தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை புதூர் லூர்து மாதா ஆலயத்தில் நடைபெறும் புதுமைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு புதூரில் இந்த லூர்து மாதா ஆலயம் கட்டப்பட்டது. ஏறத்தாழ நூற்றி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. கடந்த ஏழாம் தேதி திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. பதினான்காம் தேதி நற்கருணை பவனி நடைபெறுகிறது. பதினைந்தாம் தேதி மாதா தேர்பவனி நடைபெறுகிறது. பதினாறாம் தேதி பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. மதுரை புதூர் லூர்து மாதா ஆலயம் உலக புகழ்பெற்ற கத்தோலிக்க ஆலயங்களில் ஒன்றாகும். இது திருத்தலமாகும். சலேசியன் சபை குருக்களால் இந்த பங்கு நிர்வகிக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. லூர்து அன்னை பெயரில் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. ஆலயத்துக்குள்ளே லூர்து மாதா ஹெபி உள்ளது. காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்கும். பக்தர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து ஜெபித்துவிட்டு செல்லலாம். இந்த புதூர் லூர்து மாதா ஆலயத்தை சுற்றியுள்ள இந்துக்கள், இஸ்லாமியர்கள் அநேகர் வந்து ஜெபித்து செல்கிறார்கள். கிறிஸ்தவர்கள், பிற சபையை சார்ந்தவர்களும் இங்கு வந்து ஜெபிக்கிறார்கள். அன்னையின் ஆசீர் பெறுகிறார்கள். இந்த ஆலயத்துக்கு வங்கு வந்து செல்பவர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றன. குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. திருமணமாகாமல் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கிறது. மேலும் வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கின்றது. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் தன்னிறைவு பெறுகிறார்கள். தரித்திரத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஐஸ்வர்யங்களாகிறார்கள். இந்த லூர்து மாதா ஆலயம், இங்கே இருக்கிற லூர்து மாதா அன்னை அநேக ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்குகிறார். மக்கள் ஜெபித்து அன்னையின் ஆசீர்வாதங்களை பெற்று செல்கின்றனர். மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அழகர் கோயில் செல்லும் சாலையில் இந்த புதூர் லூர்து மாதா ஆலயம் உள்ளது. மெயின் ரோட்டிலேயே உள்ளது. இந்த ஆலயம் உலக புகழ்பெற்ற ஆலயம். மதுரைக்கு வருவதற்கு வாய்ப்புள்ளவர்கள் புதூர் லூர்து மாதா ஆலயத்துக்கு சென்று ஜெபித்து லூர்து அன்னையின் ஆசீர்வாதங்களை பெற்று செல்லவும். ஆமென்.